கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 35ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பிலிப்பியர் 4:6 கவனிப்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கக்கூடிய காரியம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். நாங்கள் சாதாரணமாக கவலைப்படுகின்ற சூழ்நிலைகளிலே கவலைப்படாமல் இருக்க முடியாது. பொதுவாக அது மனிதனுடைய இயல்பு. எப்பொழுது நாங்கள் கவலைப்படுகிறோம் என்றால், ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா என்று தெரியும் பொழுது நாங்கள் கவலை அடைகின்றோம். எங்களுக்கு பரீட்சை வருகிறது, நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். அந்த பரீட்சை எனக்கு இலகுவாக இருக்குமா, நான் அதில் வெற்றி பெறுவேனா என்று தெரியாமல் இருக்கும் பொழுது நாங்கள் கவலைப்படுகின்றோம். அதே போல ஒரு வியாதி வருகின்றது. இந்த வியாதியிலிருந்து நான் விடுதலை பெறுவேனோ இல்லையோ என்று தெரியாவிட்டால் நாங்கள் கவலைப்படுகின்றோம். பொதுவாக நாங்கள் ஒரு கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும் பொழுதுதான் எங்களுடைய கவலைகள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் அந்த கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரே விஷயம்தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால், கர்த்தருக்குள் இருக்க வேண்டும், தேவனுக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுது இருந்தால்தான் எங்களால் கவலையிலிருந்து விடுதலை அடைய முடியும். சாதாரணமாக மனிதர்களுடைய ஆலோசனைகளால் கவலைகளை தற்காலிகமாக விட்டுவிடலாம். ஆனால் அவைகள் நிரந்தரமாக எங்களை தேற்றப் போவது கிடையாது. ஆனால் தேவன் தருகின்ற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமா இருந்தால் நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படியாயின் அந்த நம்பிக்கையை எப்படி பெற்றுக்கொள்வது? அதற்கான ஆலோசனை தான் இங்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்போ முதலாவது கர்த்தரை பற்றி, தேவனை பற்றி அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதானே அவரிடத்திலே நாங்கள் விண்ணப்பங்களை வைக்க முடியும். விண்ணப்பங்களை வைத்து விட்டோம் என்றால் நாங்கள் நம்பிக்கையோட காத்திருக்கோம். நாங்கள் உண்மையான விசுவாசத்தோட தேவனுக்கு முன்பாக விண்ணப்பங்களை நன்றிகளை செலுத்துவோமா இருந்தால் நிச்சயமாய் ஒரு நம்பிக்கையோட வாழுவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு எதை தருகிறது? சமாதானத்தை தருகிறது. சமாதானம் எதிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது? கவலைகளிலிருந்து விடுதலையாக்குகிறது. ஆகவே நாங்கள் முதலாவது தேவனை நம்புவோம். தேவனிடத்திலே நன்றியோடு நாங்கள் எங்களுடைய ஜெபங்களை செய்வோம். அவருடைய பாதத்திலே எங்களுடைய விண்ணப்பங்களை வைத்து விடுவோம். அந்த முழுமையான நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக இருப்போம். ஆகவே அப்பொழுதுதான் எங்களுடைய கவலைகளில் இருந்து நாங்கள் விடுதலை அடைய முடியும். அன்புள்ள பரலோக தகப்பனே, பலவிதமான கவலைகளோடு வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். இந்த காரியம் எப்படி முடியுமோ என்று வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே ஜெபம் பண்ணி, ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே அவைகளை வைத்துவிடத்தக்க கிருபைகளை தாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க. உம்மீது விசுவாசமும் நம்பிக்கையும் பிள்ளைகளுக்கு பெருகட்டும் ஆண்டவரே. அப்பொழுது அவர்கள் தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்கள். நம்பிக்கை பெருகும். அப்பொழுது அவர்கள் கவலைகளில் இருந்து விடுதலை அடைவார்கள். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த விசுவாசத்தை நம்பிக்கையை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கவலைகளில் இருந்தும் விடுதலை தரக்கூடியவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். அதை உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்க உதவி செய்வீராக. கவலைகள் வேதனைகளில் இருந்து பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் உபவாசத்தின் 35வது நாளை நாங்கள் நெருங்கி இருக்கிறோம். 40வது நாள் ஞாயிற்றுக்கிழமை, எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்களுடைய சேர்ச்சினுடைய Jeh Mission சேர்ச்சினுடைய 9வது ஆண்டு விழாவை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம், கொண்டாட இருக்கின்றோம். லுசர்னிலே மதியம் 2 மணிக்கு எங்களுடைய நன்றி ஆராதனைகள் நடைபெறும். உங்களையும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.